சிசேரியன் தான் நைன்டி பர்சன்ட் நடக்குதுன்னு ஒரு பொய்ய சொன்னாரு. தொண்ணூறு பெர்சன்ட் சிசேரியன் நடக்குதான், நாற்பது பெர்சன்ட் நடக்குதுங்க. ஆனால் ஒரு காலத்திலே கர்ப்பிணியுடைய இறப்பு விகிதம், மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட், அதே போல ஒரு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுடைய இறப்பு விகிதம், இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட் என்பது மிக அதிகமாக இருந்தது. ஆனால் வளர்ந்துவிட்ட தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியால், மருத்துவத்தினுடைய வளர்ச்சியால் இன்றைக்கு மிகவும் குறைந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதாங்க அறிவியலுடைய வளர்ச்சி, முன்னேற்றம். அதை நீங்கள் மறந்துவிட்டு பேசுகிறீர்கள். உள்ளபடியே திறமை வாய்ந்த மருத்துவர்கள் உலகத்திலேயே அதிகம் உள்ள இடம் தமிழ்நாடு தான். இந்த தமிழ்நாட்டை தாண்டி இன்றைக்கு பாருங்களேன், ஒரு நடவு நடுவதற்கு ஒரு மிஷின், கதிர் அறுப்பதற்கு ஒரு மிஷின், போரடிப்பதற்கு ஒரு மிஷின், அந்த வைக்கோலை திரட்டுவதற்கு ஒரு மிஷின். ஆக மனித உழைப்பை தாண்டிய இயந்திரங்களுடைய மகத்தான பங்கு இன்றைக்கு தொழிலாளர் துறையிலும் சரி, விவசாய துறையிலும் சரி, கல்வித்துறையிலும் சரி, மருத்துவ துறையிலும் சரி, எல்லா துறைகளிலுமே நம்முடைய தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஒரு சின்ன செல்போன்ல உலகமே இருக்கியா? ஒரு விஐபி ட்வீட் போட்டா உலகமே பேசுதே. ஒரு சுந்தர் பிச்சை ஒரு ட்வீட், அவ்வளவுதான். நீங்க உட்காந்துட்டு ஒரு காலத்துல போஸ்ட் கார்டில் எழுதுவீங்க, இன்லேண்ட் லெட்டர்னு ஒன்று உண்டு. அதை நாளா மடிச்சு அது பிரிக்கிறதுக்குள்ள படாத பாடுபடும். நான் தப்பா பிரிச்சு விடுவேன், துண்டு துண்டா வந்துடும் சீட்டு. எதடா முன்னாடி படிக்கிறது, எதை பின்னாடி படிக்கிறது, எது பின்பக்கம் ஒரு அளவும் தெரியாது. ஆனா ஒரு சின்ன ட்வீட் அல்லது ஃபேஸ்புக்கில் ஒன்று போடுங்க, ஆஹா அதை படிச்சீங்களா, இதை படிச்சீங்களாம்பா. அந்த அளவிற்கு தொழில்நுட்ப வளர்ச்சி இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அதனால்தான் மிக விரைவாக எல்லா பயன்களும் மக்கள் மத்தியிலே போய் சேருகிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ட்ரெயின்ல போவோம், தட்டாப்படா தட்டாப்படா தட்டாப்படான்னு சும்மா மீட்டர் கேஜில் போவோம். இன்னைக்கு பிராட் கேஜ் உட்காந்துருக்கே தெரியல, குலுங்க அழுங்கல் குலுங்கல் இல்லாமல் சென்று கொண்டு இருக்கிறோம். கரி இன்ஜின்ல ஓடுது, அப்புறம் டீசல் இன்ஜின்ல ஓடிச்சு, இன்றைக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜின் வந்துருச்சு. ரிக்ஷாவில் பாருங்க, சுயமரியாதை காக்கக்கூடிய தொழில்நுட்பம். அன்றைக்கு கை ரிக்ஷா விட்டாங்க, அது மிகப்பெரிய மனித குலத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரம் என்று சொல்லி அதை ஒழித்து விட்டு சைக்கிள் ரிக்ஷாவை கலைஞருடைய ஆட்சியிலே அவர் கொண்டு வந்தார். ஆனால் இன்றைக்கு அந்த சைக்கிள் ரிக்ஷாவை தாண்டி ஆட்டோ ரிக்ஷா என்று ஒன்று வந்து தான் இயங்கி தானாக இயங்கக்கூடிய ரிக்ஷாக்கள் வந்து விட்டன. ஷேர் ஆட்டோ வரை இன்றைக்கு வந்திருக்கிறது என்றால் எல்லோரும் தொழிலால் முன்னேற முடியும் என்கின்ற ஒரு நல்ல வாழ்க்கையை நமக்கு தருவது தொழில்நுட்பங்களே என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.